யோசுவா பதினான்காம் அதிகாரம். இந்த அதிகாரத்துலேயும் நம்ம கோத்திரத்தாருக்கு தேசத்தை எப்படி பங்கிட்டு கொடுத்தாங்கங்கிறதான் பார்க்க போகிறோம். மொத்தம் பன்னிரெண்டு கோத்திரத்தில் ரெண்டரை கோத்திரம், அதாவது ரூபனியருக்கும் காத்தியருக்கும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாருக்கும் என் தேசத்தில் எந்தெந்த பட்டணங்களை கொடுத்தாங்க அப்படிங்கிறத முந்தின அதிகாரத்தில் முந்தின வீடியோவில் பார்த்தோம். இப்போ அதற்கு தொடர்ச்சியாக மீதி இருக்கிற ஒன்பதரை கோத்திரத்தாருக்கு எந்தெந்த இடங்கள்லாம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத சீட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. யார் யாருக்கு எந்தெந்த இடங்கிறது இங்கே சீட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்படுது. அதுக்கப்புறமா லேவியருக்கு சுதந்திரமாக தேசம் கொடுக்கப்படாட்டியும் அவங்க குடியிருக்கிறதுக்கு பட்டணங்களையும் அவங்களுடைய ஆடு மாடுகள் அவங்களுடைய சொத்துக்கான வெளி நிலங்களையும் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அப்போது யூதாவின் புத்திரர் கில்காலில் யோசுவாவை சந்திக்கிறதுக்காக வராங்க. காலேப் யோசுவாவின் இடத்துல கர்த்தர் என்ன குறிச்சும் உம்மை குறிச்சும் மோசேயின் இடத்துல சொன்ன வார்த்தையை நீங்கள் அறிவிங்க. தேசத்தை வேவு பார்க்கறதுக்காக மோசே என்னை காதேஸ் பர்னேயாவிலிருந்து அனுப்பும்போது எனக்கு நாற்பது வயது. என்னுடைய இருதயத்தில் உள்ளபடியே அவருக்கு மறு மறு செய்தி கொண்டு வந்தேன். ஆனால் என் கூட வந்த என்னுடைய சகோதரர் ஜனத்துடைய இருதயத்தை கரைய பண்ணினாங்க.
ஆனால் நானோ என்னுடைய தேவனாகிய கர்த்தரை உத்தமமாக பின்பற்றினேன்.
அப்போ மோசே, நீ கர்த்தரை உத்தமமாக பின்பற்றுறதுனால உன்னுடைய கால் மிதிக்கிற தேசம் எல்லாம் உனக்கும் உன்னுடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றும் சுதந்திரமாக இருக்க கடவுதுன்னு சொல்லி ஆணையிட்டாரு. கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோட காத்தாரு. இஸ்ரவேலர் வனாந்தரத்தில் சஞ்சரிக்கும் போது இந்த வார்த்தையை கர்த்தர் மோசே இடத்துல சொன்னாரு. சொல்லி நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இதோ எனக்கு எண்பத்தி ஐந்து வயதும் ஆயிடுச்சு. மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்குது. யுத்தத்துக்கு போக்கும் வரத்துமா இருக்கிறதற்கும் அப்போ எனக்கு இருந்த பலன் இப்பயும் எனக்கு இருக்குது. அதனால் கர்த்தர் அந்நாளில் சொன்ன இந்த மலைநாட்டை எனக்கு தாங்க. அங்கே ஏனாக்கியரும் அரணிப்பான பெரிய பட்டணங்களும் உண்டுன்னு நீர் அந்த நாளில் கேள்விப்பட்டீங்க. கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடியே அவங்கள துரத்தி விடுவேன்னு சொல்லி சொல்லி யோசுவாவினிடத்துல கேட்குறான். அப்போ யோசுவாவும் காலேப்பை ஆசீர்வதிச்சு எபிரோனை அவனுக்கு சுதந்திரமாக கொடுத்தான். எபிரோனுக்கு கீரியாத் அர்பா அப்படிங்கிற ஒரு பெயர் இருந்தது. அர்பா என்பவன் ஏனாக்கியனுக்குள்ள பெரிய மனுஷனாக இருந்தான். யுத்தம் ஓய்ந்ததுனால தேசம் அமைதியாயிடுச்சுன்னு சொல்லி இந்த அதிகாரம் முடிக்கப்படுது. இனி அடுத்த அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.